அனைவருக்கும் வணக்கம். லேடர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். TNPSCயில் திருக்குறளுக்கு புதியதாக 20 அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள்களையும் அதற்கான விளக்கங்களையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம், சரிங்களா? முதல் அதிகாரமாக நம்ம பார்க்க இருக்கக்கூடியது அறத்துப்பாலில் இருக்கக்கூடிய அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்தை பார்க்க போகிறோம். முதல் குறள் பாருங்க. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் இவனோ உயிர்க்கு. ஈனும் அப்படின்னா தரும் அப்படின்னு பொருள், சரிங்களா? சிறப்பையும் செல்வத்தையும் ஒருவருக்கு தரக்கூடியது அறம். அறத்தின் ஊங்கு அப்படின்னா அந்த அறத்தை விட மேலான அப்படின்னு பொருள். ஆக்கம் அப்படிங்கிறது பொதுவா செல்வம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவோம். இந்த இடத்துல மேன்மை, நன்மை அப்படின்ற பொருள்ல வரும். அப்ப ஒருவனுக்கு சிறப்பையும் செல்வத்தையும் தரக்கூடியது அறம். அந்த அறத்தை விட நன்மையானது உயிருக்கு கிடையாது அப்படிங்கிறதான் முதல் குறளுக்கான விளக்கம். இரண்டாவது குறள் பார்ப்போம். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினூங்கு அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அறத்தை விட மேலான அப்படின்ற பொருள். ஆக்கமும் இல்லை அப்படின்னா நன்மை செய்யக்கூடியது, நன்மை தரக்கூடியது இல்லை அப்படின்ற பொருள். அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு அப்படின்னா அந்த அறத்தை மறப்பதை விட ஊங்கில்லை அப்படின்னா கேடானது வேறு எதுவும் இல்லை, அதை மறப்பதை விட அப்படின்னு பொருள், சரிங்களா? அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அதாவது அறத்தை விட மேலான நன்மை செய்யக்கூடியது வேறு எதுவும் இல்லை, அந்த அறத்தை மறப்பதை விட கேடானது வேறு எதுவும் இல்லை, சரிங்களா? மறத்தலின் ஊங்கில்லை, அதை விட, அதை மறப்பதை விட கேடானது வேறு எதுவும் இல்லை. மூன்றாவது குறள் பார்ப்போம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ்செயல். ஒல்லும் வகையான் அறவினை அப்படின்னா ஒருவன் செய்யக்கூடிய செயல் எவ்வகையாக இருந்தாலும் அறத்தின்படி செய்ய வேண்டும். ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் அப்படின்னா அறத்தை விலகாமல் தான் செல்லக்கூடிய இடங்களெல்லாம் அறத்தை இயன்றவரை செய்ய வேண்டும். ஒருவன் செய்யக்கூடிய செயல்கள் எவ்வகையாக இருந்தாலும் அறத்தை விடாமல் செய்ய வேண்டும். தான் செல்லக்கூடிய வழியெல்லாம் அறத்தை இயன்ற அளவுக்கு செய்ய வேண்டும். நான்காவது குறள் பாருங்க. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படின்னா, மாசிலன் அப்படின்னா குற்றமற்றவன். ஒருவன் தன் மனதிற்கண் குற்றமற்றவனாக ஆவதே அறம். அறம்ங்கிறது வேற எதுவும் இல்லை, ஒருவன் தன் மனதினால் குற்றமற்றவனாக ஆவதே தான் அறம். அனைத்தரன் ஆகல நீர பிற அப்படின்னா மற்ற அனைத்தும் வெறும் ஆரவாரத்திற்கு ஆனவை, சரிங்களா? ஆரவாரத்திற்காக செய்யப்படுகின்றவை.
ஐந்தாவது குறள் பார்ப்போம். அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை என்று பொருள். அவா அப்படின்னா ஆசை, வெகுளினா கோபம், இன்னா சொல்னா இனிமை அல்லாத சொற்கள். அப்ப ஒருவன் பொறாமை, ஆசை, கோபம், இன்னாச்சொல் இந்த நான்கையும் இழுக்காக எண்ணி வாழ்வதுதான் அறம். இயன்றது அறம் அப்படின்னு அது இழுக்காக எண்ணி வாழ்வதுதான் அறம். ஆறாவது குறள் பாருங்க. அன்றறிவோம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம் அப்படின்னா நாளை பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்ற பொருள். அவ்வாறு எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். சரிங்களா? அறத்தை செய்யறதுக்கு பின்னாளில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எண்ணாத அளவுக்கு நாம் அறம் செய்ய வேணும். பொன்றுங்கால் பொன்றா துணை. பொன்றுங்கால் அப்படின்னா நம்முடைய உடல் அழியும் காலம். சரிங்களா? நம்முடைய உடலானது அழியும் காலத்தில், இல்லைன்னா நமக்கு இறப்பு வரும் காலத்தில் பொன்றா துணை, அந்த அறம்தான் அழியா துணையாக வரும். பொன்றா அப்படின்னா அழியாத அப்படின்ற பொருள். சரிங்களா? அப்ப நாளை பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அந்த அறம்தான் நாம் இறக்கும் தருவாயில் நமக்கு அழியா துணையாக வரும். ஏழாவது குறள் பாருங்க. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அதாவது அறத்தினுடைய பயன் இதுதான், அறம் இதுதான் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நல்ல நூல்களை உயர்ந்த நூல்களை படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக சிவிகை இருக்குன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பல்லக்கு. பல்லக்கை தூக்கி செல்பவனையும் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவனையும் பார்த்தாலே அறத்தினுடைய பயன்கள் நமக்கு தெரியும். சரிங்களா? அதாவது பல்லக்கை தூக்கி செல்பவர் அந்த பயணம் முழுவதும் ஒரு சுமையை சுமந்து கொண்டே இருப்பாங்க. என்ன பல்லக்கில் உட்கார்ந்து இருப்பவங்க எந்த சுமையும் இல்லாம பாரம் இல்லாம அந்த பயணத்தை தொடருவாங்க. அதுதான் அறத்தினுடைய பயனாகும். சரிங்களா? 38வது குறள் பாருங்க. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் அப்படின்னா என்ன? படாமை நன்றாற்றினா, வீழ்நாள் அப்படின்னா அறம் செய்யாமல் கெட்டுப்போன நாள். சரிங்களா? படாமை அந்த நாள் வராத அளவுக்கு, வராதவாறு அப்படின்னு பொருள். நன்றாற்றின் நல்லது செய்தல் வேண்டும், அறம் செய்தல் வேண்டும். அதாவது ஒருவன் தான் அறம் செய்யாத நாள் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் வராத அளவிற்கு அவன் அறத்தை செய்ய வேண்டும். அதுதான் ஒருவனுக்கு வாழ்நாள் வழியடைக்கும் கல் அப்படின்னா துன்பம் நிறைந்த இந்த உலகியல் வாழ்வுக்கான வழியை அடைக்கக்கூடிய கல்லாக இருக்கும்.
39வது குறள் பாருங்க. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அதாவது அறம் செய்வதால் வருவதுதான் இன்பம், மற்றவை எல்லாம் வெளியில் இருப்பவை. சரிங்களா? அதாவது வெளியில் இருப்பவை தான். அதாவது அறத்தால் வரக்கூடியது மட்டும்தான் உண்மையான இன்பம், மற்றவையெல்லாம் புகழும் அல்ல, வெளியில் இருப்பவை அதெல்லாமே. 10வது குறள் பாருங்க. செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி. செயற்பாலதோறும் அறனே அப்படின்னா செயற்பாலதோறும் ஒருவன் தான் விரும்பி இயன்ற வரைக்கும் விரும்பி செய்யக்கூடியது எது அப்படின்னா அது அறம்தான். அதே போல உயர்பாலதோறும் பழி, ஒருவன் தான் விரும்பி செய்யாமல் இருக்க வேண்டியது, ஒதுங்க வேண்டியது எதற்கு அப்படின்னா பழிக்கு. சரிங்களா? ஒருவன் தான் விரும்பி விரும்பி செய்ய வேண்டியது அறம், தான் விரும்பி செய்யக்கூடாதது எது அப்படின்னா பழி. இந்த திருக்குறள் வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த திருக்குறள் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.